பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாங்கள் ஜுசு தபாரக்கவின் இரண்டாவது பாகத்தை வெளியிட இருக்கிறோம். அது சம்பந்தமான ஜுசு தபாரக்க சம்பந்தமான சில முக்கியமான குறிப்புகளை சொல்வதுதான் இதனுடைய நோக்கம். அல்லாஹு தாலா தன்னுடைய படைப்பு திட்டத்தை எவ்வாறு அமைத்திருக்கிறான் என்று விளக்குவதுதான் அல் குர்ஆனுடைய மொத்தமான கருத்தாகும் அல்லது மைய கருத்தாகும். இந்த பிரபஞ்சம் ஏன் தோன்றியது, மனிதன் ஏன் தோன்றினான், இதற்கு பின்னால் இருக்கின்ற, இவற்றை படைத்ததற்கு பின்னால் இருக்கின்ற அல்லாஹ்வுடைய திட்டம் என்ன, என்ன திட்டத்தின் அடிப்படையில் அல்லாஹு தாலா மனிதனையும் பிரபஞ்சத்தையும் படைத்தான் என்று விளக்குவதுதான் அல் குர்ஆனுடைய மைய கருத்து. எனவே குர்ஆனுடைய எல்லா சூறாக்களிலும், அது மக்கி சூறாவாக இருந்தாலும் மதீனாவில் இறங்கிய சூறாக்களாக இருந்தாலும், இந்த மைய கருத்தை சுற்றித்தான் குர்ஆன் கருத்து சொல்லும். ஆனால் மக்காவுடைய சூறாக்களில் இது மட்டுமே மைய கருத்தாக மிக அதிகமான சூறாக்களில் காணப்படும். முன்னால் நாங்கள் வெளியிட்ட ஜுசு அம்ம முப்பத்தி ஏழு சூறாக்களில் முக்காவாசி சூறாக்கள் இந்த கருத்தை மையமாக கொண்டுதான் பேசின. இந்த ஜுசுவும் ஜுசு தபாரக்கவின் பதினோரு சூறாக்களும் இந்த கருத்தையே முழு மையப்படுத்தி பேசுவதனை நாங்கள் காணுகின்றோம். இப்போது நாங்கள் வெளியிடுகின்ற இரண்டாவது பகுதியாக ஆறு சூறாக்களுமே இந்த கருத்தை மையப்படுத்தி பேசுவதனை நீங்கள் அந்த சூறாக்களை படிக்கும்போது அதனை காணலாம். மனித வாழ்வு என்றது என்பது இந்த உலகத்தில் நிரந்தரமானது அல்ல, அது ஒரு சோதனைக்கானது. ஆனால் உண்மையில் மனித வாழ்வு நிரந்தரமானது. நிரந்தர அந்த நிரந்தர தன்மையை மறுமையில் தான் பார்க்க முடியும் என்ற இந்த கருத்து அல்லாஹ்வுடைய ப படைப்பு திட்டத்தின் ஒரு பகுதி. எனவே இந்த கருத்தை தான் இந்த ஆறு சூறாக்களுமே விளக்குவதனை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த பின்னணியில் குர்ஆனை படிக்கின்றவர், வாசிக்கிறவர் இந்த கருத்தை விளங்கிக் கொள்வதனைத்தான் மையமாக கொள்ள வேண்டும். அல்லாஹ் இந்த பிரபஞ்சத்தையும் மனிதனையும் படைப்பதற்கு பின்னால் இருக்கின்ற திட்டம் என்ன என்பதனை விளங்கி அந்த அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்வதுதான் குர்ஆனுடைய படிப்பதனுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். குர்ஆனுடைய அற்புத தன்மை, அதனுடைய அது சொல்கின்ற விஞ்ஞான உண்மைகள், அது சொல்கின்ற வரலாறு, அதனுடைய மொழி அற்புதம், இந்த இந்த அற்புத தன்மைகள் குர்ஆனுடைய அடிப்படை அல்ல. அவை குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து இறங்கியது என்பதற்கு ஆதாரம் சொல்வதை மட்டும்தான் நோக்கமாக கொள்கிறது. எனவே அவற்றில் ஆழ்ந்து செல்வது பிழையானதாகும். உதாரணமாக குர்ஆனிலே என்ன கண்டுபிடிப்புகளை மனிதன் செய்தாலும் அது குர்ஆனில் இருக்கிறது என்று தேடப்போவது, குர்ஆனுடைய விஞ்ஞான வசனங்கள் என்று தேடி அவற்றிலேயே மூழ்கி போவது, வரலாற்று வரலாறு குர்ஆனுடைய வரலாறு பற்றி ஆழ்ந்து ஆராய்ந்து அதில் மூழ்கி போவது, நாங்கள் ஏற்கனவே சொன்ன குர்ஆனுடைய இலக்குக்கு, மைய கருத்துக்கு மாற்றமாக அமையும். எனவே குர்ஆனை படிக்கின்ற ஒருவர் இதனை மிகவும் கவனமாக மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஆறு அத்தியாயங்களிலும் அல்லாஹு தாலா இந்த கருத்தை எவ்வாறு சொல்கின்றான், அந்த கருத்தின் பின்னணியில் நான் எவ்வாறு என்னுடைய வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் குர்ஆனுடைய வாசகரின் முக்கியமான இலக்காக இருக்க வேண்டும். எனவே நீங்கள் இந்த ஆறு சூறாக்களை படிக்கின்ற போது இந்த கருத்தை தான் அங்கே தேட வேண்டும். சூரத்துல் ஜின்னிலிருந்து ஆரம்பித்து சூரத்துல் முர்சலாத் வரையிலும் இந்த புத்தகத்திலே இந்த ரெண்டாம் பாகத்திலே நாங்கள் காணுகின்றோம். இந்த ஒவ்வொரு சூறாவிலும் இந்த கருத்து எவ்வாறு சொல்லப்படுகிறது என்பதனைத்தான் வாசகர்களாகிய நாம் தேடி பெற வேண்டும். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.